ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மதுரையில் இன்று தொடங்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை 4 நாட்கள் மாமதுரை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை சென்னையில் இருந்து காணொலி வாயிலாக முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், 2000 ஆண்டு வரலாறு கொண்டது மதுரை. பாண்டிய மன்னன் தலைநகராக ஆட்சி செய்த நகரம் மதுரை. மன்னரையே கண்ணகி கேள்வி கேட்ட இடம் மதுரை. தவறு செய்தவர் மன்னராகவே இருந்தாலும் கேள்வி கேட்ட மண் மதுரை. 1866ஆம் ஆண்டே நகராட்சியாக இருந்த மதுரை சென்னைக்கு அடுத்தபடியாக மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டது. மாபெரும் பன்னாட்டு விழாவாக சித்திரை திருவிழா நடக்கிறது. சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்ட இந்திர விழாவை போல இந்த விழா நடைபெறும். திராவிட மாடல் ஆட்சி மதுரைக்கு 2 அமைச்சர்களை கொடுத்துள்ளது. எனது வாழ்வில் திருப்புமுனையை ஏற்படுத்திய திமுக இளைஞரணி மாநாடு நடந்ததும் மதுரைதான். பழமை மாறாமல் ஊரை பாதுகாப்பது அவசியம். அதே சமயம் நவீன வசதிகளை தர வேண்டும். பண்பாட்டு விழாவை அனைவரும் கொண்டாட வேண்டும். ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றிணைந்து மாமதுரை விழாவை கொண்டாட வேண்டும். பழமைக்கு பழமையாய் புதுமைக்கு புதுமையாய் ஊரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என கூறினார்.